ரெண்டு பேர் பத்து பேர் இருபது பேரெல்லாம் கணக்கெல்லாம் விடு, உன் கணக்கெல்லாம் எனக்கு சொல்லாத. எனக்கு இப்போ என் கணக்குப்படி என் புருஷன் தான் வந்தார் லேப் டெஸ்டிங்க்கு. அவரோடது தான் லேப் டெஸ்டிங் பண்ணாங்க. அவரோடது பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எனக்குமே டியூப் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கருமுட்டை வளர்ச்சியும் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீ ஏதோ கருமுட்டை கருமுட்டைன்னு ஏதோ கத்திக்கிட்டு இருந்தியா, அது என்னன்னு எனக்கு புரியலை. நான் எனக்கு நடந்ததை சொல்கிறேன். எனக்கு நல்ல கருமுட்டை வளர்ச்சி இருந்துச்சு. கருமுட்டை நல்லா க்ரோ ஆச்சு. கரெக்டான ஸ்டேஜில் அந்த கருமுட்டை வந்து வெடிச்சுது. அவருடைய கவுண்டிங்கும் கரெக்டாக இருந்தது. அவரோடது அவரோடது எங்கள் வீட்டுக்காரோட பேர் என் பேர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சயின்டிஃபிக் மூலயமா உள்ளே போய் செயற்கை கருத்தரிப்பு முறையை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். சரியா? ஸோ இதில் வந்து நான் யார் கூட இருந்தேன், இவங்களோட இருந்தேனா இல்லை வேற ஒருத்தவங்களோட இருந்தேனா? இது மற்ற உன்ன மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இல்லை தாத்தா. சரியா? எனக்கு என் புருஷன் கூட தான் செயற்கை முறையில் கரு தரி தரித்தல் அந்த விஷயம் வந்து நடந்தது. சரியா? ஸோ அதனால் வந்து ஒருத்தருடைய இதுதான் வந்து கரு தரி. சரி, மக்கள் குழந்தை நிற்கல, நமக்கு போயா. யோ, நான் கர்ப்பமாகவே இல்லையா, போதுமா? நான் கர்ப்பமாக இல்லை. இப்போ என்ன நிரூபிக்கணும்னு நீ நினைக்கிற? நான் கர்ப்பமாக இல்லை, எனக்கு குழந்தை நிற்கல, நான் மலடியா? சரி, ஆமாம் நான் மலடி, நான் கர்ப்பிணியே கிடையாது. மக்களே, நான் உண்மையாக சொல்கிறேன், நான் கர்ப்பிணி கிடையாது. நான் கர்ப்பமாக இல்லை. எனக்கு மூணாவது மாதத்துலேயே கரு வந்து இதுவாயிருச்சு. சரிங்களா? எனக்கு கர்ப்பமாக இல்லை. யாரும் நான் கர்ப்பம்லாம் நினச்சிக்காதீங்க, குழந்தெல்லாம் இல்லை. சரி, மக்கள்கிட்ட இப்போ உண்மையை சொல்லிட்டேன். இப்போ நீ என்ன புடுங்க போகிற சொல்லு? நான் கர்ப்பமாகவே இல்லை. அப்புறம் டெய்லி நம்மளை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது எறும்பு ஊற கல்லும் தேயும். நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு குழந்தை இல்லை, அவ்வளோதான். வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க? அவ்வளோதான், குழந்தை இல்லை. இப்போ என்ன, இப்போ நான் கர்ப்பிணி இல்லை. ஆ போதுமா? நான் வேணா செத்துடலாமா? இன்னுமா இன்னும் எனக்கு வயசு இருக்குது, முப்பத்தி அஞ்சு தான் ஆகுது. இன்னும் எனக்கு மெனோபாஸ் முடிகிற வரைக்கும் வயசு இருக்குது. ஐம்பது வயசுல கூட நான் பெற்றுக்குவேன். இதோ இப்போ ஒரு ஒருத்தவங்க பார்த்தேன், நாற்பத்தொம்போது வயசுல பெற்றுக்கினாங்க குழந்தை. ம் இப்போ மெடலும் தாத்தாவை கழட்டி விட்டுட்டா. கினா சிஸ்டர், நான் உண்மையை தான் சொல்கிறேனே, இருக்கட்டும். இப்போ நான் இல்லைன்னு சொல்லணுன்றாங்க. ஆமாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான், விடுங்க. ஆமாம், பொற அதுக்கு எதுக்கு சாகணும்னு சொல்கிறீங்க? அப்படி சொல்ல வேண்டாம். Okay okay okay. இந்த வார்த்தையை கேட்கவா நாங்கள் இருக்கோம்? இல்லைடா அன்புடன் நான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடாம்மா. ஆலிசிஸ் இப்போ சித்துமா இங்கே இருந்திருந்தா இப்படி பேசினா உங்களுக்கு மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டி. பரவாயில்ல விடுங்க. Thank you சாந்திமா. Alice, any good news இருந்தால் சொல்கிறேம்மா. லவ் பார்ட்னர் அறுபது வயது குழ குழந்தை பெற்றுக்கலாம் போங்கடான்னு நொன்னைங்களா? ஆ, அதை தான் சொல்கிறேன். எனக்கு குழந்தை இல்லை, நான் கர்ப்பிணி இல்லை. அப்புறம் நான் கர்ப்பமாக இருக்கேன், கன்சீவாக இருக்கேன், நான் என்கிட்ட லட்சக்கணக்கில் பணம் வாங்கினா நிரூபி, எடுத்துன்னு வந்து போடு, வெளியே போடுன்னு தான் சொல்கிறேன். எத்தனை எத்தனை லட்சம் வாங்கினேன், எத்தனை கோடி வாங்கினேன், யாராவது எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா ம மொதல் எடுத்து தயவு செய்து கம்யூனிட்டியில் போடு. இந்த பொண்ணு என்கிட்ட வந்து மாசமாகணும்னு சொல்லி இத்தனை லட்சம் வாங்கியிருக்குன்னு சொல்லி யாராவது கொடுத்தாங்கன்னா போடு.
நிரூபி பேபிமா வாங்க வணக்கம். அபி பழனிமா வாங்க வணக்கம். போடு யுக் ம், டப்பா தொடர்ந்து மெசேஜ் பண்ணியிருக்கா. அவர் இதை கண்டுக்கல. மக்களை மர ம- மலக் மலிக்கத்மார்கள் ஆமீன்னு சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். மலக்குமார்கள் ஆமீன்னு சொன்னால் நடக்கும். ஸோ இல்லைன்னு சொல்லாதீங்க சிஸ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பான் தான் சிஸ்டர் சொல்கிறேன். அதை தாத்தாக்கு ஒரு சிஸ்டர் சித்துமா அசிங்கமா பற்றி ரொம்ப கேவலமாக பேசுப்பா. நீலாம் பேசக்கூடாதுமா. நியாயமா நமக்கெல்லாம் குழந்தை இல்லை. நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த குழந்தைங்க விஷயத்துல அடக்கி இருக்கணும், அடக்கமாக இருக்கணும். அப்பதான் நமக்கு அந்த செல்வம் வந்து கடவுள் கொடுப்பாரு. நியாயமா நமக்கெல்லாம் குழந்தை இல்லை. நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த குழந்தைங்க விஷயத்துல அடக்கி இருக்கணும், அடக்கமா இருக்கணும். அப்பதான் நமக்கு அந்த செல்வம் வந்து கடவுள் கொடுப்பாரு. நமக்கெல்லாம் குழந்தை இல்லாதனால நம்ம குழந்தைகளை பற்றியோ குழந்தை பிறப்பு பற்றியோ அதெல்லாம் அவ்வளவு பேசக்கூடாது. அதுக்கு ஏற்கனவே நம்ம என்ன பாவம் செஞ்சோம், குழந்தை இல்லை. நீ திரும்ப திரும்ப குழந்தைகளை பற்றியே நீயும் இன்டைரக்டாக பேசிட்டு இருந்தேன்னு வையேன், அது உனக்கே தெரியும் இல்லையா? நீயும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க இல்லையா? உனக்கு ஒரு நல்லது தான் சொல்கிறேன், நான் கெட்டதெல்லாம் சொல்லலை. ஒரு எதிரியாக இருந்தாலும் ஒரு கைண்ட் அட்வைஸ். நீ என்ன வேணாலும் பேசு, பெரியவங்களை ஆயிரம் பேசு. குழந்தைகள் அந்த கரு உண்டாவதற்கான முறை, அந்த கர்ப்பிணி, இந்த இந்த மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துடு. ஏன்னா நாளைக்கு நீயும் நல்லா இருக்கணும், ஒரு குழந்தை குட்டியோட இருக்கணும், நீயும் நல்லா குடும்பிங்க தான். அவளை சொல்றியே, முதல்ல உனக்கு இருக்கான்னு கேட்பாங்க. அப்ப என்ன சொல்வ நீ? பதில் என்ன சொல்வ? புரிஞ்சுதா? எனக்காவது புருஷன் சந்தோஷமா இருக்கிறாரு, நான் எப்ப வேணாலும் குழந்தை பெத்துக்குவேன். திரும்ப நான் அந்த கேள்வி உன்னை கேட்டா உனக்கு தாங்குமா? ஏன்னா நீயே உன் வீட்டுக்காரர் எப்படி, உன் கணவர் எப்படி நீ என்கிட்ட சொல்லியிருக்கிற. இது வரைக்கும் உன் கணவரை நான் தவறாக ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசல. ஆனா நீ வந்து என்கிட்ட சொல்லி அழுதுருக்க. ஆஹ் உன்னோட இயலாமையும் உன் வீட்டில் உள்ள ஆண் ஆணோட ஆண் ஆணோட இயலாமையும் என்னிடம் சொல்லி நீ அழுதிருக்கிறாய். அது வித் எவிடன்ஸோட என்கிட்ட இருக்கிறது. அப்ப என்னி நான் நினைச்சா ஒரு நொடி ஆகுமா உன்னையும் உன் கணவரையும் அசிங்கப்படுத்த? ம் யோசிச்சு பாரு. அது வந்து நீ ஆத்திரத்துல பேசலாம், கோவத்துல பேசலாம், ஆஹ் இயலாமையில பேசலாம், உன்னோட விரக்தி. நான் நிறைய நீ அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்ட, என்கிட்ட அழுது சொல்லிட்டு போயிட்ட. அதுக்கப்புறம் நான் உன் நிலைமை யோசிச்சு பார்த்தேன். நம்மளால நம்ம வீட்டுக்கு வந்து லூஸ் ஆகிறதுக்கு வந்து அந்த விஷயம் கூட ஒரு காரணமா இருக்கலாம். அந்த அரவணைப்பு இல்லாம, அன்பு இல்லாம நீ வந்து அஞ்சாறு வருஷமா ஏங்கிக்கிட்டு இருக்க. அந்த விஷயம் கூட உனக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆனால் அதற்காக மத்தவங்கள வந்து அசிங்கப்படுத்தாத. எங்க கணவர் வந்து அப்புறம் என் வீட்டுல இருக்க ஆண் வந்து பொட்டை, இதெல்லாம் நீ பாத்தியான்னு நான் கேட்பேன். அப்புறம் இதுக்கு நான் வேற மாதிரி பதில் சொல்ல வேண்டி வரும். பொட்டைன்னா அவர் ஆம்பளை நிரூபிக்க சொல்லட்டுமா நான் கேட்க வேண்டி வரும். ஏன் இந்த மாதிரி நிலைமையெல்லாம் எனக்கு உண்டாக்குற? ம் உன்னோட வீட்டுல அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அது எல்லார் வீட்லயும் இருப்பாங்கன்னு அர்த்தமா? யோசிச்சு பாரு. நான் எவ்வளோ சொல்றேன், நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. ரொம்ப அழகா தான் சொல்றேன், ரொம்ப தெளிவா ஆபாசம் இல்லாம, உன் மனதை காயப்படுத்தாமல், சரிங்களா? உன் மனதை காயப்படுத்தாம நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஜிம்மா வணக்கம் வாங்கம்மா. ஜீவாம்மா வணக்கம் வாங்கம்மா. ரெட் அண்ணா மெடல் மென்டலா இருந்து வெறும் மென்டலா ஆக்கிட்டு போட்டாரு. ம் ஓகே. மெடல் கூட என்னைக்கு நீ சேர்ந்து அப்பவே உன் அழிவு ஆரம்பம். சாரி சிஸ், அப்போ நீங்க இப்போ பிரெக்னெண்டா இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஆமா, இல்ல.
அம்மா வணக்கம் வாங்கம்மா. ரெட் அண்ணா மெடல் மென்டலா இருந்த மென்டல் ஆக்கிட்டு போட்டார். ம். ஓகே. மெடல் சாரி சிஸ், அப்போ நீங்க இப்போ பிரெக்னன்ட்டா இல்லன்னு சொல்ல வரீங்களா? ஆமா. இல்ல. ஆமா இல்ல. நான் இல்ல. இப்ப மக்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். நான் பிரெக்னன்ட்டா இல்ல. இப்ப என்ன பண்ண போற நீ? அத வச்சு எதனா பண்ண போறியா? அதுதான் நான் கேட்கிறேன் ஷக்கினாம்மா. நான் பிரெக்னன்ட்டா இல்ல. இவங்க என்ன பண்ண போறாங்க? இல்ல கர்ப்பம் இருந்தேன்னு சொ யோ லூசு! கர்ப்பம் இல்லன்னு சொன்னா இப்ப என்ன இவங்க என்ன பண்ண போறாங்க? இல்ல கர்ப்பம் இருந்தேன்னு சொன்னா இப்ப இவங்கலாம் என்ன பண்ண போறாங்க? நான் இருந்தேன்னு சொன்னா என்ன வாழ்த்துவாங்க. நான் இல்லன்னு சொன்னா உங்களுக்கு கவலைப்படாதீங்க அலிஸ்மா, குழந்தை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன பண்ணலான்னு இருக்கிற? பே! லூசு. நான் போது பணம் சூப்பர் சாட் போட்டாங்க that's why. ஓ! அப்படிங்களா? நலங்கு வைக்கும் நலங்கு வைக்கும்போது சூப்பர் சாட்டு வந்துதா? எனக்கு தெரிஞ்சு அப்போ ஒரு செவன் ஹண்ட்ரட் வந்திருக்கும்னு நெனைக்கிறேன். இல்லன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஏன்னா ஜிபேல வேற போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் குடுத்தாங்க. சாரி அப்படின்னு சொல்றீங்களா? தௌசண்ட் ஹண்ட்ரட்ஸ் குடுத்தாங்களா? நான் கேட்டா இன்னும் எவ்வளோ வேணாலும் குடுப்பாங்கங்க. நான் கேட்கறது இல்ல ஆனா. சரிங்களா? நான் கேட்டா என்னோட மக்கள் எனக்கு நெறைய அள்ளி குடுப்பாங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் இல்ல. அதுக்கும் மேலேயே குடுப்பாங்க. ஆனா நான் யார்ட்டயும் கேட்கறது இல்ல. எங்களுக்கு நாங்க அன்னைக்கு ஹேப்பியா இருந்தோம். அதனால எல்லாரும் அவங்க அவங்க சைட்ல எங்களுக்கு சூப்பர் சாட் பண்ணி அவங்க ஹேப்பியா இருந்தாங்க. அவ்வளோதான். இல்லன்னு சொல்லிட்டியா? இனி ஒன் மந்த்துக்கு இதுதான் கன்டென்ட். அன்னைக்கே ம். நூரி நூரி எப்படிம்மா ஃபோன்ல பேச முடியும்? ம். ஓகே. இப்ப குழந்தை இல்லன்னு சொல்லிட்டியா? இனி ஒன் மந்த்துக்கு இதுதான் கன்டென்ட். அன்னைக்கே நாங்க சொன்னோமேன்னு. ஆ சரி, நாளைக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லுவேன். அதையும் வச்சு கன்டென்ட் ஓட்ட சொல்லுங்க. யூடியூப்னாலே கன்டென்ட் தானே! ஓட்ட சொல்லுங்க. எல்லா சேனலையும் போய் கமெண்ட் பண்ணி அலிசிஸ் குந்திய குழந்தைய வச்சு கன்டென்ட்டா? ஆ ஆமா. கன்டென்ட் தான் போடுவாங்க. குழந்தைய வச்சு தான் கன்டென்ட் போடுவாங்க. இருக்குன்னு கன் அவங்களே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களே இல்லன்னுவாங்க. மைக்ரோ கேட்டுக்கு தான் இருக்கேன். பேட்டா இருக்கிறார்கள் இல்லை இது உங்கள் சொந்த ஆலிஸ் ஆலிஸ் சிஸ்டர் கர்ப்பமாக இருக்கிறார்கள் இல்லை. இது உங்க சொந்த பிரச்சனை. இது சமுதாய பிரச்சனை கிடையாது. நீங்கள் விளக்கம் சொல்ல தேவையில்லை சிஸ். Thank you ஜிம்மா. Thank you so much. Thank you.